Hello friends, today நம்ம எங்கே வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலிங்கராயன் அணை.
இந்த அணை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு டிஸ்ட்ரிக்டில் பவானின்ற பிளேஸில் இருக்குது. நீங்கள் ஃபேமிலியோடு வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அருமையான பிளேஸுங்க இது. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இது அணை மாதிரி தெரியலிங்க, ஒரு சின்ன ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் எங்களுக்கு இருந்துச்சு. ஸ்டெப் பை ஸ்டெப் பார்த்தீங்கன்னா தண்ணி வர அழகும் உண்மையிலேயே இந்த இடம் வேறு லெவல் தாங்க சொல்லணும். நாங்கள் பவானிக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பிளேஸ் பார்த்துட்டு போங்க. இந்த பிளேஸ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பவானியில் வந்து நீங்கள் யார்கிட்ட கேட்டாலும் இந்த இடத்தோடைய அட்ரஸ் வந்து சொல்லிடுவாங்க. ரொம்ப தூரம்லாம் இல்லைங்க, பவானிலேருந்து ஒரு கிட்ட தான் இருக்குது. ஒரு 500 மீட்டர் அது மாதிரி ரேஞ்சில் தான் இருக்குது உள்ள. இங்கே பார்த்தீங்கன்னா காரு பைக் ரெண்டு மட்டும் தாங்க உள்ளே வர முடியும். இங்கே பார்க்கிங் வசதியும் இருக்குது. பஸ்ஸில் பார்த்தீங்கன்னா உள்ளே வர முடியாது. வழி கொஞ்சம் சின்னசாக இருக்கிறதுனால பஸ் அவ்வளோ வராது. பார்க்கிங் சார்ஜும் எதுவும் இல்லைங்க உள்ளே வந்து நிற்கிறதுக்கு. நாங்கள் வரும்போது எந்த சார்ஜும் பே பண்ணல. பக்கத்துலேயே ஒரு சின்ன கோயில் இருக்குங்க, நீங்கள் குளிச்சுட்டு சாமி கும்பிட்டும் போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த video பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.